கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, 8 மாதங்கள் கண்ணின் மணி போல பராமரித்து பாதுகாத்து பலப்படுத்தி சகாயம் பண்ணி நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லி நித்தம் நித்தம் நடத்தின வந்த தேவனுக்கு முன்பாக நாம் மனதார நன்றி செலுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த 9வது மாதத்துல கூட தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தை வாக்குத்தத்தம் யோசுவா 1ஆம் அதிகாரத்துல 9வது வசனம், பலன் கொண்டு திடமனதாயிரு. 8 மாதங்களை நடத்தின வந்த தேவனாகிய கர்த்தர் இந்த 9வது மாதத்திலையும் நடத்தும்படிக்கு அன்று யோசுவாவுக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை இந்த நாளில் உனக்கு எனக்கு கர்த்தர் கொடுக்கிறார். பலன் கொண்டு திடமனதாய் இரு. எப்படி பலன் கொண்டு திடமனதாய் இருக்க முடியும்? இந்த பூமியிலே உனக்கும் எனக்கும் துணையாளர் பரிசுத்த ஆவியானவரே தேவன் கொடுத்திருக்கிறார். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருந்து வாசம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ இந்த உள்ளத்தில் இருக்கிற பாரங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உன்னத பலத்தினால நித்தம் நித்தம் நடத்துகிற தேவன் தான் உன் கூட வருகிறார். சோர்ந்து போகக்கூடாது. இந்த 9வது மாதத்தை, செப்டம்பர் மாதத்தை தேவன் நம்மளுக்கு ஆசீர்வாதமாய் கூட்டி கொடுத்தபடினால மனதார நம்ம சோத்திரங்களை ஏறெடுக்கலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் தெய்வம் கிருபை நேர்ந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவரே, உமக்கு சோத்தரிக்கிறோம். இந்த 9வது மாதத்திற்காக நன்றி. இந்த மாதத்திலையும் தகப்பனே பலன் கொண்டு திடமனதாய் இரு என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, ஒவ்வொருடைய உள்ளங்களையும் ஆண்டவரே நீ ஆராய்ந்து அறிந்திருக்கிறபடினாலே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்களை நிறைவாய் நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, அவருடைய உள்ளத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் மாற்றி, பலவீனமெல்லாம் மாற்றி உன்னத பலத்தினால நடப்பித்து நீர் பாதுகாத்து நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. அற்புதங்கள் அதிசயம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் சேர்ந்து சொல்லலாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா நாட்களும் நாம் அனைவரோடும் கூட உலகத்தில் உள்ள சகல பரிசுத்தவான்கள் கூட ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.